புஜி,
ஆ, நான் உனக்காக எவ்வளவு நேரம் இங்க வெயிட் பண்றது தெரியுமா? உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைச்சேன். அட, போன் கூட எடுக்க மாட்டியா?
என்னங்க சொல்றது, எனக்கு நேரமே சரியில்லை.
என்னாச்சு?
நேற்று உங்க கூட ஃபோன் பேசினல, நேரா போலீஸ், யாருன்னே தெரியாது, ஆட்டோல ஏறி லிக்கர் வச்சுட்டு போயிட்டானுங்க. நைட்டு ஃபுல்லா ஒரு தப்பும் பண்ணாம போலீஸ் ஸ்டேஷன்லயே இருந்துட்டோம். ச்சே, என் வாழ்க்கை. என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு சொல்லுங்க. ஒரு நிமிஷம் தண்ணி கொண்டு வரேன். இந்தாங்க குடிங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, குடிங்க.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்க பொண்ண யாரு கல்யாணம் பண்ணிப்பா சொல்லுங்க? ஏதாவது அதிர்ச்சியான நியூஸ் கேட்டா எனக்கு இப்படிதான் ஆயிடும்.
அப்படியெல்லாம் நடக்காதுங்க, என்னை நம்புங்க.
உன் மூட சேஞ்ச் பண்றதுக்காக நான் சின்ன ட்ரிக் ப்ளே பண்ண, அவ்வளவுதான். இந்த இன்ஹேலர் அம்மா அது.
நான் பயந்தே போயிட்டேன்.
பாத்தியா ராஜு, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இன்னொரு பிரச்சனை வந்தா அதை மறைஞ்சிரும்.
ம் ம்
இதுல பெருசு சின்னதுன்னு எதுவும் இல்ல.
ஓகே,
லைஃப் கூட அப்படிதான், லைட்டா எடுத்துக்கோங்க.
சரிங்க.
Excuse me Raju.
ஆ சரிங்க.
ஹாய். என்ன கேள்வி இது? எனக்கு வேற ஃப்ரெண்ட்ஸே இருக்க கூடாதா? சரி சரி, நான் வரேன், வெயிட் பண்ண. Okay bye. Sarath என்ன என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், யூஎஸ்ல இருந்து வந்திருக்கான். இங்க என்ன மட்டும்தான் அவனுக்கு தெரியும். நான் போயிட்டு வரேன், அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
Okay bye.
ஆ பாய்.
என்னங்க நீங்க இவ்ளோ சீக்கிரம் கிளம்பிட்டீங்க? ஈவினிங் ஷிஃப்ட் தானே?
ஒரு முக்கியமான வேலையா நான் வெளியே போறேன்.
ஓ ம்
ம், நீ போய் எதிரில் வா. போயிட்டு வரேன் பார்வதி.
ம் சரிங்க.
டே ராஜு, நேஷனல் செலெக்ஷனுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. ஆட்டோ நீ தான் ஓட்டணும்.
டே விடுடா, கல்யாண சீசன் இல்லைல்ல, நான் பாத்துக்கிறேன் விடு.
ஆ
என்ன அங்கிள், பைக் வேணுமா?
என்னப்பா இங்கே வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, உன் பைக்கை கொடு, ஒரு சின்ன வேலை இருக்கு.
அப்பா நான் கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா.
இல்லைடா, இந்த வேலையை நான் தான் பார்க்கணும்.
அங்கிள் டீ வேணுமா?
பரவாயில்லடா, எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ம், Okay
தனா.
அப்பா பார்த்து போங்க.
ஆ ஆ சாயங்காலம் ஸ்டேஷனுக்கு வந்துடு.
அங்கிள், சாயந்தரம் சீக்கிரமா வந்தா சிட்டிங் போடலாம்.
ஆ சரி
ஷிஃப்ட் முடிஞ்சதுக்கப்புறம் சிட்டிங் தான்டா. ஆ ஆ
ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
தனா.
அப்பா.
ஒன்றும் இல்லைடா.
என்னடா விஷயம்?
ஒண்ணு இல்லடா, ஒரு பார்ட்டி ஒண்ணு கிடைச்சது, நல்ல வேலை.
டேய், அன்சீசன் ஆச்சே.
காசு தேவைன்னா யார நேரங்கள்லாம் பாப்பா.
ஏய், என்ன ஏதாவது தப்பு கிப்பு பண்றியா என்ன?
இல்லையே.
ஏதாவது தப்பு பண்றேன்னு தெரிஞ்சது மவன அவ்வளவுதான் நீ.
சூப்பர் காரியம். சின்ன பையன் நான், சின்ன பொண்ணுடா.
என்ன
நான் சின்ன பையன்டா, நான் சின்ன பொண்ணுடா. என்னடா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? என்னடா இந்த ஃபங்க்ஷன் கூட்டு வந்திருக்கேன்ல, இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரிடா.
அப்படியா?
இன்னைக்கு அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிருக்கா, நாளைக்கு நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தைக்கு காது குத்து, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்மள தான்டா கூப்பிடுவாங்க. இது எல்லாத்தையும் பேக்கேஜா வாங்கியிருக்கேன்டா. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் சிம்பிளா ஏத்துக்க கூடாது தம்பி, எல்லாம் பிரெயின்டா, பிரெயினை யூஸ் பண்ணணும்.
சிப்பா,
என்ன மட்டும் பொசுக்கு நடிச்சிடுறாங்க. என் ஃபீலிங்ஸ்லாம் உனக்கு புரியாதுடா. உனக்கு உங்க அம்மாக்கு என்னடா தெரியும்? அண்ணா நீங்களா?
நான் தான்டா. என்னடா பாட்டு பாடுறீங்க? பாட்டுனா எப்படி இருக்கணும் தெரியுமா? அப்படியே எனர்ஜியா இருக்கணும்.
அதைத்தானே நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாசிடா.
ஞாபகம் இருக்கட்டும், சாயந்தரம் வச்சுக்கிறேன் உன்னை.
நல்லா வாசிங்கப்பா.
ரெடியா? அரைச்ச சந்தனம் அணக்கு குங்கும அழகு நெத்தியிலே, கொஞ்சம் அழகு பட்டணம் புள்ளிய குத்தன சிரிக்கும் பந்தலிலே, சும்மா சுந்தரி வந்தது போல் ஒரு சுந்தரன் வந்ததென்ன, இது பூவா?
ம் என்ன டியூட்டி டைம்ல அப்பா கால் பண்றாரு? ஹலோ. ஆ அங்கிள் சொல்லுங்க. அங்கிள் ஆ அங்கிள் ஒரு நிமிஷம், சரியா கேட்கல. ஆ ஹலோ அங்கிள் சொல்லுங்க.
என்னாச்சுடா, என்ன விஷயம்? என்ன அங்கிளுக்கு என்னாச்சு?
அப்பாவுக்கு அப்பாவுக்கு சப்ஸ்டேஷன்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். அப்பா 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 அப்பா
அங்கிள்
டேய், சீக்கிரமா போய் எடுத்து வை. என்ன பார்வதி இது? டேய் தனா, இந்த மாதிரி நேரத்துலதான் நீ தைரியமா இருக்கணும்.
என்னோட தைரியமே என்னோட அப்பா தான் அத்தை.
நீ ஏன் இப்படி இருந்தன்னா உன் அம்மா தங்கச்சி நிலைமைய யோசிச்சு பாரு. அப்படியே விட்டுற முடியுமா? ஆ, நீதான் இவங்களுக்கு தைரியம் சொல்லணும். டேய், சீக்கிரமா கொண்டு வாடா. இந்தம்மா.
தனா, சாப்பிடு. சாப்பிட்றா சாப்பிட்றா.
ம்,
டேய் ராஜு, அவனை எங்கேயாவது கூட்டிட்டு போடா. இங்க இருந்து அதே நினைப்பிலேயே இருப்பான் அவன்.
ம் ம் சரிம்மா.
இவங்க ரெண்டு பேரையும் நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வா.
தனா, இந்த அப்படி போய் விளையாடு.
எனக்கு எங்க அப்பா ஞாபகம் தான்டா வருது.
என்ன கடவுளே இது, நல்லவங்களை எப்படி பண்ணிட்டியே, அவங்களுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? புஜு, புஜு, இங்க பாருங்க, உங்களதான்.
தனா, இப்போ இந்த நிலைமையில நான் உன்கிட்ட பேச போறது எனக்கு சரியான தெரியல. எனக்கு வேற வழி தெரியல. தனா, எனக்கு நாளைக்கு என்கேஜ்மெண்ட். தயவு செஞ்சு எப்பயாச்சும் வந்து பேசு தனா, ப்ளீஸ்.
முன்னாடி வரைக்கும் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, நான் நேஷ்னலில் செலக்ட் ஆகி உங்கள் அப்பா கிட்ட வந்து பேசுவேன்னு. இப்போ அந்த ஆசை கூட இல்லை. நான் ஹாக்கியை மறந்துட்டேன். நீ கூட உங்கள் அப்பா பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ.